Sri lanka லேயே இது ஒரே ஒரு வெஹிக்கிள் தான் இருக்கா. இந்த மாதிரி கார் தான் உங்களோட ட்ரீம் வெஹிக்கிள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க இந்த இடத்தை தான் விசிட் பண்ணணும். டிகேஎஸ் கார் சேல் ரொம்ப ரீசெண்டா தான் ஓபன் பண்ணியிருக்காங்க. நம்பர் 10 ஆண்டர்சன் ரோட், கொழும்பு 5ல தான் ஓபன் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான கார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. டொயோட்டா, நிஷான், ஃபோர்ட், போஷ், பென்ஸ்னு சொல்லி என்ன கார் வேணுமோ எல்லாமே நீங்க இங்க வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் போஷ் 911 2025 மாடல்ல Sri lanka ல ஒரே ஒரு கார் தான் இருக்கு. அந்த கார் கூட இவங்கள்ட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2 இயர்ஸ் வாரண்டி, 100,000 கிலோமீட்டருக்கு வாரண்டின்னு சொல்லி அதுவும் ஈரோப் கார்களுக்கு கூட கொடுக்கறாங்க. அட, இது ரொம்ப சூப்பர் டீலா இருக்கு. இந்த கார் ஷோரூம்ல இருக்க எல்லா காருமே என்னோட ஃபேவரட் காருன்னே சொல்லலாம். அதுலயும் இந்த ஃபோர்ட் ரொம்பவே ரகடா மோடிஃபைட் எல்லாம் பண்ணி சூப்பரா கொடுத்திருக்காங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பெஸ்டான வெஹிக்கிள நீங்க இங்க வந்தா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க எந்த பிராண்ட்ல, எந்த மாடல்ல எந்த கார் வேணும்னு கேட்டாலும் இவங்கள்ட்ட அவைலபிளா தான் இருக்கும். பெஸ்டான பிரைஸ்ல மட்டும் இல்லாம சூப்பரான கஸ்டமர் சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. டிகேஎஸ் கார் சேல் மறந்துடாம கண்டிப்பா போய் விசிட் பண்ணுங்க. பாய்.